நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம உக்காந்து அந்த இடத்துல மீன் சாப்பிட்டா அவனுக்கும் தோணும், அந்த வாசனையில் சாப்பிடணும்னு தோணும். முதலாளிங்கிறதுனாலலாம் அவனுக்கு தோணாமல் இருக்காது. அப்போ அதனால் அவனுக்கு முதல்ல கொடுத்துட்டு தான் நாம சாப்பிடணும். இதெல்லாம் மிஸ்டேக் நம்ம வயலேஷன் பண்ணும்போது என்ன நடக்கும், நம்ம வந்து அந்த மணி அந்த அல்லாஹ் வச்ச அந்த சோதனையில் தோத்துட்டே வருவோம். அப்போ இது ஒரு பக்கம், இது ஒரு சோதனைக்காக அல்லாஹ் வச்சிருக்கான். இதில் இந்த அலங்காரம், உலக அலங்காரம் இருக்குல்ல, இதை வந்து பாருங்க, இப்ராஹிம் நபியை துவாவை கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பக்ராவில் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தொம்போது, முன்னாடி சொன்னது பதினெட்டில் ஏழு எட்டு. இப்போ எங்கள் இறைவனே, மேலும் எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் எங்கள் வழித்தோன்றலில் இருந்து முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்குவாயாக. இந்த காபத்துல்லா கட்டும்போது இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் துவா செய்கிறாங்க. நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காண்பிப்பாயாக, எங்களுக்கு இபாதத்துக்கான முறையை காமிச்சு கொடு. மேலும் எங்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீதான் பெரிதும் மன்னிப்பவனும் மிக்க கிருபையுடையவனுமாக இருக்கிறாய் சொல்லிட்டு சொல்றாங்க. எங்கள் இறைவனே, மேலும் இம்மக்களுக்காக அவர்களிலிருந்தே ஒரு தூதரை எழுப்புவாயாக. இந்த இடத்திலிருந்து ஒரு ரசூலை எழுப்பு. அவர் உன்னுடைய வசனங்களை ஓதி காட்டுபவராகவும் வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவராகவும் மேலும் அவர்களுடைய வாழ்க்கையை அலங்காரப்படுத்துபவராகவும் திகழ வேண்டும். இங்க தஸ்கியாங்கிற அந்த இதை வரும், தூய்மைப்படுத்துபவராகன்ட்டு நிறைய மொழிபெயர்ப்புகள் பார்க்க முடியும். ஆனால் இந்த இடத்துல வந்து உருதுல பார்த்தீங்கன்னா அவர் மௌலானா மௌதூத் என்ன மொழிபெயர்த்திருக்காருன்னா சவார்தே, அதாவது அலங்கரிக்கிற அந்த அந்த மீனிங் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஒரு மீனிங் அந்த வார்த்தைக்கு இருக்கு. அப்போ ஆக்சுவலாக ரசூல்லா பண்ணது அதுதான். இந்த உலகத்தை வந்து ரசூல்லா வந்து அழகாக காக்கி காமிச்சாங்க. அந்த பசியும் பஞ் பஞ்சத்திலும் பட்டினியிலும் கிடந்த அந்த அரபு பாலைவன வாசிகளை தன்னிறைவு பெற்றவர்களாக, ஒழுக்கத்தில் மேலானவர்களாக, நற்குணம் உள்ளவராக, மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டிகளாக, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிர்வாகத்துக்கு சொந்தக்காரர்களாக இன்னி வரைக்கும் அந்த நாகரிகத்தை எவனும் டச் பண்ணதே கிடையாது. இன்னைக்கும் வந்து எந்த பெண்ணும் வந்து நடு ரோட்டில் உமர்லியானு காலத்தில் போன மாதிரி நகையை போட்டுட்டு இளம் பெண் அமெரிக்காவில் நடமாட முடியாது. இன்னைக்கும் வந்து உமர்லியானு காலத்தில் வந்து எந்த பகுதியிலும் நடமாடலாம். இது வந்து மனித புரட்சி, இது இது மனித வரலாறு காணாத விஷயம். இது மோஜிசா. இந்த மோஜிசாவை நாம தூக்கி போட்டோம்னு வச்சுங்க, இதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது இன்னி வரைக்கும். அதனால வந்து கிளின்டன்னாலையும் உருவாக்க முடியல, ஆப்ரஹாம் லிங்கன்னாலையும் உருவாக்க முடியல, மகாத்மா காந்தினாலையும் உருவாக்க முடியல, யாருனாலையுமே உருவாக்க முடியல, இவங்க இந்த புஷ்னாலையும் உருவாக்க முடியாது, நேத்தன்யாகுனாலையும் உருவாக்க முடியாது, எவனாலையும் உருவாக்க முடியாது. இதை மறுபடியும் உருவாக்கணும் அப்படின்னா அதே தீனை தூக்கி சுமந்த கூட்டத்தினால தான் இதை உருவாக்க முடியும். அப்போ இந்த வாழ்க்கையை வந்து அலங்காரப்படுத்த வேண்டும் அதுன்னு அவங்க துவா செய்கிறாங்க. அப்போ அந்த துவா எல்லாம் ஏற்றுக்கிறான். ஏற்றுக்கிட்டது அர்த்தம் என்ன, ரசூல் அல்லாஹ் அனுப்பிட்டான் அந்த இடத்துல.
ரசூலா அனுப்பிட்டான். அப்போ அந்த இவங்க சொன்ன அந்த வேலையும் அங்கீகரிச்சிட்டான். நான் அலங்காரப்படுத்தி காட்டுறேன். ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எனக்காக பூமியை சுருட்டி காண்பித்தான். நான் அதன் கிழ கிழக்கு பகுதிகளையும் மேற்கு பகுதிகளையும் பார்த்தேன். அதில் எனக்கு சுருட்டி காட்டப்பட்ட அளவுக்கு என் சமுதாயத்தாரின் ஆட்சி விரிவடையும். இப்போ இந்த இடத்துல ரசூல்லாவுடைய மிஷன் இதுதாங்கிறது ரசூல்லா தெளிவாக சொல்கிறாங்களா இல்லையா? இந்த இடத்துல என்ன சொன்னாங்க? இந்த இடத்துல வந்து பாங்கோசை கேட்கும், இங்கேருந்து அங்கே வரைக்கும்னாங்களா? எங்கேயாவது இங்கே இங்கேருந்து அது வரைக்கும் கஞ்சி ஊற்றப்படும், எங்கேயாவது இங்கேருந்து வரைக்கும் சாருக்கு வந்து ஏற்பாடு செய்யப்படும், அப்படியே வந்து தாரதாரையாக மக்கள் வந்து களிமா இஸ்லாம் வேகமாக வளர்ற மாதிரி. எங்கேயும் வளரல இஸ்லாம். முஸ்லீம்கள் வேணால் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, இஸ்லாம்லாம் வளரல. இஸ்லாம் அங்கேயே தான் நிற்கிது, இன்னும் ரிவர்ஸில் போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் அதோடைய வாழ்க்கை வந்து இன்னும் சிரமம் ஆயிட்டு இருக்கு. இஸ்லாம் வாழறதுக்கு இன்னும் சூழல் வந்து சரியானதில்லை. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதை பார்த்தேன், அல்லாஹ் வந்து அவங்களுக்கு காமிச்சிட்டான் ரசூல்லா, முழு உலகமும் அது முடியும் அப்படிங்கிறத அல்லாஹ் காமிச்சிட்டான். சிவப்பு வெள்ளை நிறத்திலான இரு கருவூலங்கள் எனக்கு வழங்கப்பட்டன. ரெண்டு கருவூலங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்து, பூமியுடைய பொக்கிஷங்கள் அல்லாஹ் அவர் ரசூல்லா கையில் கொடுத்துட்டான். நான் என் இறைவனிடம் என் சமுதாயத்தை பஞ்சத்தால் ஒட்டுமொத்தமாக அழித்து விடாதே என பிரார்த்தித்தேன். மேலும் அவர்கள் மீது அவர்களிடையே உள்ள எதிரிகளை தவிர வெளி எதிரிகளை சாட்டி விடாதே, அவ்வாறு நீ சாட்டினால் அவர்களது ஆட்சியும் கண்ணியமும் முற்றாக அழிந்துவிடும் என்று பிரார்த்தித்தேன். என் இறைவன் முகம்மதே, நான் ஒன்றை முடிவு செய்து விட்டால் அது மாற்றப்படாது. நான் உம்முடைய சமுதாயத்தை பஞ்சத்தால் ஒட்டுமொத்தமாக அழிக்க மாட்டேன் என்பதை உமக்கு வாக்குறுதியாக அளிக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு எதிராக அவர்களிடையே உள்ள எதிரிகள் அல்லாமல் வெது வெளி எதிரிகளை சாட்டி அவர்களது ஆட்சியை முற்றாக அழிக்க மாட்டேன். எதிரிகள் பூமியின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் அவர்களுக்கு எதிராக திரண்டாலும் சரியே. அது கண் முன்னாடி அல்லாஹ் ரீசெண்டில் காமிச்சான். உலகம் பூரா திரண்டு ஒரு கூட்டத்தை அழிக்க பார்த்து அந்த கூட்டம் என்னாச்சு, மேலோங்கிருச்சு. அவர்களுக்கு எதிராக திரண்டாலும் சரி, ஆனால் அவர்களிலேயே சிலர் சிலரை அழிப்பார்கள். அவர்களிலே சிலர் சிலர் அழிப்பாங்க, அவர்களிலே சிலர் சிலரை சிறைப்பிடிப்பார். இன்னைக்கு வந்து சிலையில் நாலாயிரம் இமாம்கள் இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது யாரு? மோடி. ஹரமைன் காதிமே ஹரமைன், அவங்களும் காதிமே ஹரமைன். யாரு அரெஸ்ட் ஆனவங்களும் காதிமே, அவங்களும் ஹரம்ல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க, இவங்களும் ஹரம்ல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு சேவகர் இன்னொரு சேவகரை கைது பண்ணிட்டார். இப்போ பாருங்க, இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னா காசாவில் வந்து பயங்கரமான இது தாக்குதல். இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ரம்ஜான் மாசத்துல உணவு கொண்டு அதுவும் கொடுக்கல. அமெரிக்கா போடுது வானத்திலிருந்து, அமெரிக்கா வந்து வானத்திலிருந்து ஃப்ளைட்டில் வந்து ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து போடுறாங்க. இன்னி வரைக்கும் இஸ்லாமிய நாடுகள் ஒரு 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 சோறு பருக்க கூட போட கிடையாது. காஃபிர்கள் சொல்கிற புலம்பல் இது. என்னடா பண்ணுறீங்க தமிழ் பொக்கிஷம்னா கழுவி கழுவி ஊத்துறார் இஸ்லாமிய நாடுகளை. என்ன என்னடா பண்ணுறீங்க, என்னடா உங்களுக்கு மொ இனப்ப அதாவது ஒரு இனப்பற்று கூட இல்லையா, ஒரு ஒரு சகோதரத்துவம் கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஆயிருச்சு இப்போ சுச்சுவேஷன். அப்போது இதிலிருந்து என்ன பார்க்கப்படுது? ரசூல்லாவுக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், உலகத்துடைய பொக்கிஷங்கள் கொடுத்துருக்கான். அது என்ன பொக்கிஷம்?
தங்கம் வெள்ளியா? தங்கம் வெள்ளி மட்டும் கிடையாது. மீத்தேன் யாருது? ரசூல்லா. இந்த உம்மத்துக்கு தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். பெட்ரோல் யாருக்கு கொடுத்துருக்கான்? இந்த உம்மத்துக்கு தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். யுரேனியம், பிளாட்டேனியம், டைட்டேனியம் இதெல்லாம் யாருக்கு கொடுத்தான்? அல்லாஹ் ரசூல்லாவுக்கு தான் கொடுத்தான். இந்த உம்மத்து வந்து ஒழுங்காக இருந்து ரசூல்லாவுடைய அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சுன்னா பிளைனு நாம் விட்டுருப்போம், ஃப்ளைட்டு நாம் ஏரோப்ளைனு நாங்கள் ட்ரெயின் விட்டுருப்போம், நாம தான் ராக்கெட்டை கண்டுபிடிச்சிருப்போம், நாம தான் எல்லாத்தையுமே அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருப்போம், எல்லாமே நாம் கண்டுபிடிச்சிருப்போம். இன்னைக்கு நம்ம இட நம்ம சார்பு நம்ம செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு யார் செய்கிறா? இன்னைக்கு யார்கிட்ட அந்த கருவூலங்கள் இருக்கு? அதுக்கு அதுக்கு பதில் ஒற்றை பதில் தஜ்ஜால். அந்த பொக்கிஷங்கள் இங்கே உள்ள இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? பூமிக்குள்ள இது வரைக்கும் எவனுக்காவது தோண்டி பார்க்கணும்னு தோணுச்சா? இந்த இடத்துல இது கிடைக்கும், இந்த இடத்துல அது கிடைக்கும். அது வந்து தங்கம்லாம் இன்னைக்கு இருக்கிறதுலே ச லே ரொம்ப விலை கம்மி பொருள் பூமியில. ஒரு கிலோ யுரேனியமும் ஒரு கிலோ லித்தியமும் இந்த மாதிரியான பொருளை கம்பேர் பண்ணும்போது தங்கம் வந்து இருக்கிறதுலே சீப்பஸ்ட் பொருள் இப்போ பூமியில கிட்ட. அதான் சொல்கிறேன், அந்த ரேர் எர்த்து மினரல்ஸு அந்த எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் தோண்டி எடுக்கணும்னா பல கிலோமீட்டர் ட்ரில் பண்ணணும். அந்த அளவுக்கு ட்ரில்லர் வந்து கெப்பாசிட்டி எல்லாம் வந்து யாருக்கும் இல்லை. அப்போ அந்த பூமியுடைய கருவூலங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்தான். நாம் இன்னைக்கு வந்து எல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து யமனில் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு இல்லை, ஆப்பிரிக்காவில் வந்து முஸ்லீம் குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லை. ஆனால் ஆப்பிரிக்காவில் வைரம் கிடைக்குது. அந்த வைரத்தை எவனோ ஒருத்தன் வெட்டி எடுத்துகிட்டு போகிறான். அங்கே சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் தான் நிறைய, வெள்ளைக்காரனும் இருப்பாங்க, கருப்ப கருப்பர்களும் இருப்பாங்க. ஆப்பிரிக்காவில் எதிராக வெள்ளைக்காரன் பார்த்தா வைரம் திருட போனவங்க. வைரம் திருடிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டு அந்த பூமியை நாசம் பண்ணிட்டு தண்ணி அந்த வைரம் உறிஞ்சி உறிஞ்சி தண்ணி உறிஞ்சிட்டு ஜீரோ வாட்டர் பொசிஷன் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம கிரிக்கெட் வீரர்கள் போனாங்க, அவங்களுக்கு சொல்லிட்டாங்க ஒரு நாளைக்கு வந்து கேனில் தண்ணி கொடுத்துட்டாங்களாம், இவ்வளோதான் ஒரு ஆளுக்கு, நீ எவ்வளோ தோனியா இரு, விராட் கோலியா இரு, இந்த கேனில் இருக்கிற தண்ணி தான் உனக்கு ஹோட்டலில் ஹோட்டலில் கொடுத்ததே இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க, இந்த லிமிட்டுக்குள்ளே பயன்படுத்தணும். அந்த அளவுக்கு செஞ்சுரியனில் தண்ணி ட்ரை ஆச்சு சமீபத்தில். அப்போ அந்த அளவுக்கு வந்து இவங்க உலகத்தை வந்து சூறையாடிட்டே இருந்தாங்க. இப்போ இதில் வந்து ரசூல்லா டூ கூடுதல் விளக்கமாக ஒரு ஹதீஸும் சொல்கிறாங்க முஸ்னத் அகமதுல. அது முன்னாடி சொன்னது பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டாவது ஹதீஸ். இது முஸ்னத் அகமதுல ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ். மூன்று பொருட்கள் மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். இதில் வந்து யாரும் பிரைவேட்டைசேஷனே இருக்கக்கூடாது. மூன்று பொருள். நம்பர் ஒன் தண்ணீர். தண்ணி வந்து பிரைவேட்டைசேஷன், பிரைவேட் கம்பெனிஸ்க்கு எந்த ஒரு தனிநபருக்கும் தண்ணி வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாது. தண்ணியோடைய நிர்வாகம் பொது உடைமையாக இருக்கணும், மக்கள் மனி அரசாங்கத்திட்ட தான் இருக்கணும். நம்பர் ரெண்டு எரிபொருள், ஃபியூல். என்ன மாதிரியான ஃபியூலாக இருக்கட்டும், அது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கணும், அரசு நிறுவனங்களாக இருக்கணும். அரசு தான், மக்களுக்கு தான் அது அதோடைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம இங்கே வந்து தங்கம் கிடச்சிருச்சு அப்படின்னா சந்தோஷப்பட தேவையில்லை. இங்கே இடத்துல வைரம் கிடச்சிருச்சு சந்தோஷப்பட தேவையில்லை. ஏன்? கண்டிப்பாக நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அது வந்து பணக்கார முதலாளிகளுக்கு கிடைக்க போகுது, நமக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறதில்ல.
அதுக்குள்ளே நம்மளை என்ன பண்ணுறாங்க, மதம் முதல்ல பயன்படுத்துகிறாங்க, இப்படி அப்படிங்கிறாங்க, இந்துத்துவா முஸ்லீம் இதை மோத விட்றாங்க. நம்மளும் அறிவு இல்லாமல் இதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு மோதுறோம். நம்ம எனர்ஜி இங்கே வேஸ்ட் பண்ணுறோம், அவங்கள வேலை ஜாலியாக நடக்குது. சூறையாடுறது சூறையாடிட்டே இருக்காங்க. அவங்க சிம்பிளாக இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடியில் ஒரு சுருக்கமான ஒரு கல்யாணம், பர்க்கத்தான கல்யாணம் வந்து நடத்தியிருக்காங்க. என்ன அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்யாணம்லாம் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி கல்யாணம் தாம் தூம் நடந்துச்சு, வாடுறது ஆறு மாதம், அதுக்கப்புறம் டைவர்ஸ் விட்டு வந்துடுது. என்ன இப்படி வந்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வா சின்ன கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தான் அந்த கல்யாணமே தங்குது. அதுக்கு அவங்க செலவு பண்ணுறது, அது டெக்கரேஷன் என்ன, இது என்ன. அப்போ அடுத்தது மூணாவது நபிசுல்லா சொல்கிறாங்க, பூமி வழிப்படுத்தும் கனிம வளங்கள். இதெல்லாம் யாருக்கு சொந்தம்? அராம்கோ நிறுவனம் யாருக்கு சொந்தம்? மன்னர் குடும்பத்துக்கு சொந்தம், முஸ்லீம்களுக்கு சொந்தம் கிடையாது. அதில் பங்கு கிடையாது. உங்கள் பங்கு எங்கள் பங்கு இருக்குது, உம்மத்துக்கு உம்மத்துடைய சொத்து அது நபிசுல்லான்னு சொன்னாங்க. இப்போ இந்த ஹதீஸ்லாம் எடுத்து யாரும் சொல்லவும் மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அதில் அவங்களுக்கு ஷேர் கிடச்சிருது இல்லை, அவங்களுக்கு ஷேர் கிடச்சிருது, பட்டம் கிடச்சிருது, புகழ் கிடச்சிருது. மக்கா இமாம் இங்கே பள்ளிவாசல் திறக்க வந்தார்னு வைங்க, சும்மா ஊரில் எல்லா முஸ்லீம் அன்றைக்கி அங்கே தான் போவாங்க. அவரை பார்த்து தொட்டுட்டா பெருசு இது, அவரை அவரை இது பண்ணிட்டா இது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இவர் உமர் ஷரீஃப் பதிவுகளில் என்ன போட்டிருக்காரு, இங்கெல்லாம் என்ன போட்டிருக்காரு, இவங்களெல்லாம் என்ன சொல்கிறாரு, ஷேக் ஷேக் ஷேக்னுங்க என்ன முனாஃபிக்குகள், இவங்கெல்லாம் வந்து முர்த்தது லெவலில் அவர் ஃபத்வா. இன்னைக்கு வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் பதிவு எல்லாரும் கேட்குறாங்க, வீடியோ கிளிப் பண்ண, வீடியோ கிளிப்லாம் இல்லை, எல்லாமே ஃபேஸ்புக் பதிவு தான். பூமியை எல்லாம் சொர்க்கமாக மாற்றி வச்சிருக்கான் இன்னைக்கு எல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தின் கையில் இருக்குது. இன்னைக்கு வந்து டேட்டா கொடுக்குறாங்க, இந்தியா வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க பார்லிமெண்ட்டில். பாருங்க, பொருளாதாரத்தில் நம்ம வந்து உலகத்தில் மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு. பொருளாதாரத்தில் வந்துட்டோம். ஆனால் பொருளாதாரம் எங்கே இருக்குது தெரியுமா? அஞ்சு பர்சன்ட் ஆட்கள் கிட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சொத்து இருக்கு. இந்தியாவுடைய வளம் ஐந்து சதவிகிதம் நபர்களிடம் தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் குவிக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் அஞ்சு சதவிகிதத்தை நம்ம வந்து வச்சு ஓரியாடிட்டு இருக்கோம். சோறு இல்லை, காலையில் சாப்பிட்டு இந்தியாவில் வந்து சோறு இல்லாமல் படுக்கிறவன் இருபது கோடி பேர், நைட்டு பசியோடு படுக்கிறவன் இருபது கோடி பேர். ஆறுநூறுவா ஐநூறுரூவா சம்பளத்துக்கு அங்கேருந்து வரான், ஏதோ ஃபாரின் வேலைக்கு பார்க்குற மாதிரி நார்த் இந்தியாவிலேருந்து வரான், ஐநூறுரூவா சம்பளத்துக்கு இங்கே வந்து வேலை செய்கிறான். அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இது தஜ்ஜாலியத்தோட ஃபித்னான்னு வச்சிங்களேன். அப்போது தஜ்ஜாலை பற்றி நம்ம அதாவது இந்த மூணு விஷயங்கள் புரிஞ்சுங்க. கனிம வளங்கள் இதெல்லாமே ரசூல்லாவுக்காக அந்த உம்மத்துக்காக திறந்து விடப்பட்டது. ஆனால் இன்னைக்கு உம்மத்து கையில் அது இல்லை.
புரியுதுங்களா? அப்போ இது வரைக்கும் போதும். இன்ஷா அல்லாஹ் இதோடைய கண்டினியூஷனை மதியானத்தை அப்புறம் பார்ப்போம். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.